Chennai பரங்கிமலையில் விமான நிலையம் அருகே உள்ள ராணுவ அதிகாரிகள் பயிற்சி மைய வளாகத்தில் விமானம் விபத்திற்குள்ளானால் எவ்வாறு மீட்பு பணிகள் மேற்கொள்ளப்படும் என ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். விவரங்களை செய்தியாளர் கசாலி வழங்க கேட்கலாம். கசாலி, வணக்கம். இந்த ஒத்திகை நிகழ்ச்சி குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம் கசாலி.
குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் ஏர் இந்தியா விமானம் லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் புறப்பட்ட விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு சென்று ஒரு இடத்தில் விபத்துக்குள்ளானது. இதில் 200க்கும் மேற்பட்டவர்கள் பலியானார்கள். இது போன்ற அவசர காலங்களில் இது போன்ற விபத்துகள் ஏற்பட்டால் அதில் எப்படி செயல்படுவது, அது பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவது, மீட்பது எப்படி என்ற ஒரு ஒத்திகை நடத்துவதற்காக சென்னை விமான நிலைய ஆணையகம், ராணுவ அதிகாரிகள், மத்திய தொழிற்படை பாதுகாப்பு வீரர்கள், தீயணைப்புத் துறையினர், மருத்துவத்துறையினர், போலீசார் கொண்ட இணைந்து ஒரு குழு அமைக்கப்பட்டு இந்த குழு ஒரு பாதுகாப்பு ஒத்திகைகள் பரங்கிமலை அருகே பரங்கிமலையில் உள்ள ஒரு மைதானத்தில் நடந்தது. இதில் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட விமானம் அருகிலே அது விழுந்து விபத்துக்குள்ளானதும் அதை எப்படி தீயணைப்புத்துறையினர் அணைப்பதும் அதிலிருந்து அவர்களை மீட்டுவதிலும் அதுவும் தத்ரூபமாக அவர்கள் செய்து காட்டினார்கள். இந்த பாதுகாப்பு ஒத்திகையின் மூலம் தங்களுக்கு விபத்துகள் காலங்களில், அவசர காலங்களில் முழுமையாக எப்படி செயல்படுவது போன்ற ஒரு திட்டமிடல் கிடைக்கும் என்றும் அதிகாரி தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி கசாலி.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.